ரொம்ப நேரம் மொபைல் யூஸ் பண்ணுறீங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது கண்ணில் பிரச்சனை உள்ளவங்களுக்கான ஆக்குலார் எக்ஸசைஸ் தான் பார்க்க போகிறோம். பேஷண்ட் நம்மக்கிட்ட என்னென்ன மாதிரி கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க அப்படின்னா, எனக்கு பார்வை வந்து ரெட்டையாக தெரியுது, இல்லை பா எனக்கு சைடில் உள்ளதெல்லாம் மறைக்குது, மங்கலாக தெரியுது இப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் சொல்கிறவங்களுக்கு எந்த மாதிரியெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணால் சரியாகுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, உங்களோட இந்த ரெண்டு கைகள் ரெண்டு கையிலையும் இந்த ரெண்டு விரலையும் இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்கள் கண்ணை சுற்றி ஒரு மசாஜ் கொடுத்துக்கணும். இந்த மாதிரி இது clock wise anti clock wise ரெண்டு சைடுமே பண்ணணும். ஒவ்வொன்றும் வந்து ஒரு டென் டைம்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மசாஜ் கொடுக்கறதுனால உங்கள் கண்ணை சுற்றி உள்ள மசில்ஸ் எல்லாமே நல்லா ஸ்டிமுலேட் ஆகி ப்ளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும் உங்கள் கண்ணுக்கு. செகண்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் கை ரெண்டையும் நல்லா ரப் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கையை நல்லா தேய்ச்சி அது ஹீட் ஆகும் பார்த்தீங்களா, அந்த ஹீட்டை வந்து உங்கள் கண்ணில் வச்சு எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு த்ரீ டு ஃபைவ் டைம்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து மூணாவதாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, உங்களோட வலது கையை முன்னாடி நீட்டிக்கணும். நீட்டிட்டு இந்த மாதிரி உங்களோட கட்டை விரலை இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களோட கழுத்து வந்து இப்படி கீழே குனியும் போது அந்த கட்டை விரலோட நுனியை மட்டும் பார்க்கணும். எந்த அளவுக்கு உங்களால் குனிஞ்சு அண்ணார முடியுதோ அண்ணாந்துட்டு உங்கள் பார்வை வந்து அந்த கட்டை விரலை மட்டும்தான் பார்க்கணும். இது ஒரு டென் டைம்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களோட கழுத்தை வந்து இப்படி சைடில் திருப்பணும், சைடு ஃப்ளெக்ஷன். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களோட பார்வை அந்த கட்டை விரல் மேலே மட்டும்தான் இருக்கணும். இப்படி பண்ணும்போது சைடில் எல்லாம் பார்க்கக்கூடாது. இதுவும் வந்து ஒரு டென் டைம்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது, உங்கள் கைகளை முன்னாடி நீட்டிக்கணும். இந்த மாதிரி நீட்டி உங்கள் கட்டை விரலை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களோட பார்வை வந்து அந்த கட்டை விரலை மட்டும்தான் இருக்கணும். இப்போது உங்கள் கைகளை இந்த மாதிரி மேலே கீழே இந்த மாதிரி அசைக்கும் போது உங்களோட பார்வை வந்து அந்த கட்டை விரலில் மட்டும்தான் இருக்கணும். நீங்கள் இது பண்ணும்போது கழுத்தை வந்து அசைக்கக்கூடாது, பார்வை மட்டும்தான் கட்டை விரல் மேலே இருக்கணும். இந்த மாதிரி ஒரு டென் டைம்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்கள் கைகளை வந்து இந்த மாதிரி சைடில் கொண்டு போகணும். சைடில் கொண்டு போகும்போது உங்களோட கை மட்டும்தான் அசைக்கணும், கழுத்தை வந்து நீங்கள் திருப்பக்கூடாது. இது வந்து ஒரு டென் டைம்ஸ் பண்ணணும்.
அடுத்து இப்போ நம்ம பார்த்தது ப்ளஸ் சிம்பிள். அடுத்து இன்ட்டு பெருக்கல் குறி. இது மாதிரி சைடில் கிராஸாக நம்ம பண்ணுற மாதிரி பண்ணணும். இந்த மாதிரி ஒரு டென் டைம்ஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த கை வச்சு இப்படி கிராஸாக கழுத்தை அசைக்காமல் கை மட்டும் அசைக்கணும். நம்மளோட கண் பார்வை அந்த கட்டை விரல் மேலே மட்டும்தான் இருக்கணும். அடுத்து ஒரு சர்க்கிள் நல்லா clock wise anti clock wise இதுவுமே வந்து நல்லா அந்த சர்க்கிள் வந்து நல்லா பெருசாக இருக்கணும், சின்னதாக போடக்கூடாது. நம்மளோட பார்வை வந்து அந்த கட்டை விரல் மட் மேலே மட்டும்தான் இருக்கணும். இந்த எக்ஸசைஸ் எல்லாமே வந்து ஒரு டென் டைம்ஸ் பண்ணணும். அடுத்து பார்க்க போகிறது உங்களோட கண் வந்து புருவத்தோட அதை வந்து பார்க்கணும். இந்த மாதிரி புருவத்தை பார்த்துட்டு ரிலாக்ஸ் பண்ணுங்கள். மறுபடியும் ரிலாக்ஸ் பண்ணணும், மறுபடியும் பார்க்கணும். இந்த மாதிரி ஒரு டென் டைம்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து மூக்கோட நுனியை பார்க்கணும். மூக்கோட நுனியை பார்க்கணும். பார்த்துட்டு ரிலாக்ஸ் பண்ணணும், மறுபடியும் பார்க்கணும். இதுவுமே ஒரு டென் டைம்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்த எக்ஸசைஸை வந்து இந்த பிரச்சனை உள்ளவங்க மட்டும் தான் செய்யணும்னு இல்லை. ரொம்ப நேரம் மொபைல் யூஸ் பண்ணுறீங்க, ரொம்ப நேரம் படிக்கிறீங்க, இல்லை எனக்கு ஒர்க்கே வந்து சிஸ்டத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறவங்களுமே வந்து இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணலாம். இந்த எக்ஸசைஸ் பண்ணுறது மூலயமா அவங்க கண்ணை சுற்றி உள்ள மசில்ஸு, நர்வ்ஸு எல்லாத்துக்குமே வந்து ப்ளட் ஃப்ளோ நல்லாயிருக்கும். இந்த எக்ஸசைஸை தொடர்ந்து செய்யுங்க. நன்றி, வணக்கம்.